ஹாய் ஆல், தமிழ் வருட பிறப்பு அன்னைக்கு நான் என்னென்ன மதியானம் வந்து சமையல் செஞ்சேன், 1 ஹவரில் வந்து எப்படி முடித்தேன் அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபுல் வீடியோ போடணுங்கிற ஒரு ஐடியாவில் போட்டது. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுக்கணும். பருப்பு வேக வச்சுக்கணும், காயெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி நான் பருப்பெல்லாம் வந்து வேக வச்சாச்சு, காயும் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ சாம்பாருக்கு வந்து தண்ணி கொதிச்சோன்னையுமே கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கள், எல்லா காய்களும் பல காய் போட்டால் தான் வந்து சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா காய்களையும் போட்டு நல்லா வேக வச்சுக்கிட்டேன். இந்த தாளிப்பு எதுக்கு அப்படின்னா, பூசணிக்காய், சிவப்பு பூசணி வந்து வருடப்பிறப்பு அன்னைக்கு பண்ணுவாங்க. சிவப்பு பூசணிக்காய் தேங்காய் எண்ணெய் விட்டு பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து கொட்டினோம்னா செமையாக இருக்கும். தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுட்டு, உப்பு போட்டு வேக விட்டுட்டு லாஸ்ட்டாக இதை தேங்காய் எண்ணெயில் தாளிச்சோன்னா செமையாக இருக்கும். சாம்பார் காய் வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தக்காளியை நல்லா நம்ம பிணைஞ்சு போடணும். 2 தக்காளி எடுத்துகிட்டு அதை நல்லா கையிலேயே பிணைஞ்சு போட்டு தேவையான சாம்பார் தூள் கொஞ்சம் வீட்டு மசாலா தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு பருப்பு வேக வச்சுருக்கிற பருப்பை வந்து அதில் ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டு அதை நல்லா வேக வச்சா சாம்பார் டக்குன்னு முடிஞ்சிடும். ஈஸியான ஒரு குழம்புன்னா சாம்பார் தான். புளி வந்து கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கணும். மாங்காய் போட்டிருக்கறனால பார்த்து வந்து புளி ஊற்றிக்கணும். நெக்ஸ்ட்டு இதுக்கான தாளிப்பு பெருங்காயத்தூள் வந்து போட்டுக்கணும். பெருங்காயத்தூள் போட்டால் தான் மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். போட்டுட்டு அதுக்கப்புறம் இதான தாளிப்பு வெங்காயம், சீரகம், கடுகு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து கொட்டிடணும். அதுக்கப்புறம் இந்த தாளிப்பு எதுக்கு ரெடி ஆகுது அப்படின்னா, முட்டைக்கோஸு, கேரட்டு, பீன்ஸு, கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டு உப்பு போட்டு வேக வச்சுட்டு இதை அப்படியே எண்ணெய், கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அப்படியே தேங்காய் பூ, ஒரு கை தேங்காய் பூ போட்டு நல்லா அதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக சுண்டி வந்த பிறகு அதை இறக்குனோம்னா செமையாக இருக்கும். ஸோ தமிழ் வருட பிறப்புனாலே இது ஒரு ஸ்வீட் இருக்கணும். காலையிலே கேசரி செஞ்சாச்சு. மதியானம் லஞ்சுக்கு வந்து பாயாசம் இருக்கணும் இல்லையா, அதுக்காக அதுக்கு பால் கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு இது வந்து மாங்காய் பச்சடி. அதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, வரமிளகா, பச்சை மிளகா போட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய் போட்டு நல்லா அதை தாளிச்சிட்டு தேவையான அளவு உப்பு, அப்புறம் இதுக்கு தேவையான காரத்துக்காக கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டுட்டு தண்ணி ஊற்றி அதை வந்து நம்ம அப்படியே அதை வந்து வேக விட்டுறணும். இதை நல்லா நம்ம வேக விட்டுறணும். வெந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம நல்லா அதை தாளித்து தண்ணி ஊற்றி வேக வச்சிடணும். நமக்கு என்ன வேலை பிடிக்குமோ அந்த வேலையை வந்து நம்ம செய்யணும். நம்ம மனசுக்கு நல்லா அது நல்லது அப்படின்னு பட்டுச்சுன்னா அந்த எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம செய்யலாம்.
இது சைட் பை சைடாக வந்து ரசத்துக்கு தாளிச்சிக்கிட்டு இருக்கேன். இது நல்லா இப்போ வற்றி வந்துருச்சு. அதுக்கப்புறம் வெல்லம் போடணும். அப்போ என்கிட்ட வெல்லம் இல்லை, அதனால் நாட்டு சக்கரை போட்டேன். நாட்டு சக்கரை போட்டு அதை நல்லா வந்து நம்ம அதை வற்ற விட்டு இறக்குனோம்னா செமையாக இருக்கும். இது 2 3 4 நாள் ஆனாலும் கெடாது, செம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். ஆனால் 4 நாள் வரைக்கும்லாம் தாங்காது, ஒரு நாள்லேயே காலி ஆயிரும். அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை நம்ம அப்படியே வந்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்தது ரசம் வந்து ஒரு விசேஷ நாள் ஸ்பெஷலாக வைக்கணும் அப்படின்னா எண்ணெயில் வந்து மிளகு, சீரகம், தக்காளி, வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் மிக்சியில் அடிச்சுட்டு எண்ணெய், கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு இந்த அரைச்ச அந்த விழுதையும் போட்டு பெருங்காயத்தூளை போட்டு நல்லா அதை வந்து வணக்கணும். வணக்கும் போது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வணக்கிட்டு அதுக்கப்புறம் பருப்பு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா அது நுர கட்டினோடனேயுமே கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனோம்னா செமையாக இருக்கும். புளி தண்ணி வந்து அளவாக ஊற்றணும். பருப்பு ரசத்துக்கு வந்து புளி தண்ணி அளவாக ஊற்றினா தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வச்சோம்னா சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி தழை போட்டு நுர கட்டினோடனேயுமே இறக்கிடணும். கொதிக்க விட்டால் வந்து ரசம் வந்து கடுத்து போய் நல்லாவே இருக்காது. கொத்தமல்லி தூளை தூவினோடனேயுமே கொஞ்சம் நுர கட்டினோடனேயுமே எடுத்து வச்சோன்னா அவ்வளோதான், ரசம் வந்து ஈஸியாக வந்து ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் பால் கொதித்த உடனேயுமே வந்து சேமியா, அந்த என்ன சேமியானா அது கோதுமை சேமியா. கோதுமை சேமியா தான் வந்து கரையாமல் இருக்கும். அந்த கோதுமை சேமியாவை போட்டு இதுக்கு தேவையான அளவு சர்க்கரையும் போட்டு அதை நல்லா நம்ம வேகிற அளவு கொதிக்க விடணும். மணத்துக்காக ஒரு 3 ஏலக்காய், 3லேருந்து 4 ஏலக்காவை போட்டு நல்லா கொதிக்க விடணும். பாதாம், பிஸ்தா, நம்மக்கிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ அதை நல்லா வந்து ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து போடணும். போட்டு நல்லாயிருக்கும். இது ஒரு பாதாம் ட்ரிங்க் மாதிரி இருக்கும், அப்படியே சூப்பராக இருக்கும். சாதாரண ஜவ்வரிசி பாயசத்தை காட்டிலும் இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் தேங்காய் கொஞ்சம் இருந்துச்சுன்னா அந்த தேங்காய் கொஞ்சம் போட்டு நெய்யில் முந்திரி பருப்பு, திராட்சை, பிஸ்தா, பாதாம் இதெல்லாம் தாளித்து போட்டு இப்படித்தான் நான் 1 மணி நேரத்தில் வந்து எல்லாமே வந்து நான் தயார் பண்ணிக்கிட்டேன். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட்டோடு நம்மளும் வந்து ஈஸியாக எல்லாத்தையும் முடிச்சிடலாம். Thanks for.